வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு துரித நீதி வேண்டும் என வலியுறுத்தி யாழ் மத்திய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக அடையாள போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தின் போது தமிழ் அரசியல் பிரச்சினை தீர்க்கப்படாது நீண்டு கொண்டே செல்வதற்கு பிரித்தானியா பொறுப்பு கூற வேண்டும் என அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் செயலாளர் அருள் ஜெயந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று தமிழர் பிரதேசங்களில் மனித புதைகுழிகளில் எலும்புக்கூடுகள் அகலப்பட்டு வருகின்றன. இவை அனைத்தும் காணாமலாக்கப்பட்டவர்களின் எச்சங்களாகவே இருக்கும் என எண்ண தோன்றுகின்றது. இலங்கைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சுதந்திரம் கிடைத்தது. இதை பிரித்தானிய அரசு வழங்கிய காலத்திலேயே தமிழ் சிங்கள இனங்களுக்கு இடையே அரசியல் இழுபறி இருந்தது. ஆனாலும் அதை பிரித்தானிய அரசோ அப்போது இருந்த தமிழ் தலைவர்களோ கண்டுகொள்ளவில்லை. அப்போது இருந்த தமிழ் தலைவர்களும் சிங்கள தலைவர்கள் வழங்கிய சலுகைகளுக்கு இசைவாகி அவற்றை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டனர். இந்த நிலையில் இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலைக்கு உள்நாட்டு விசாரணை ஏற்றுக்கொள்ளப்படாத ஒன்றாக காணப்படுகிறது. அதே போன்று சர்வதேச விசாரணையும் வலுவிழந்து காணப்படுகின்றது. எனவே தமிழ் மக்களின் உரிமைசார் அரசியல் பிரச்சினைக்கு பிரித்தானிய அரசே தீர்வை வழங்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். பாடசாலைகளில் தரம் ஒன்பது வரை மட்டுமே வரலாறு மற்றும் அழகியல் ஆகிய பாடங்கள் கட்டாயம் ஆக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. சாதாரணதர பரீட்சையில் வரலாறு மற்றும் அழகியல் போன்ற பாடங்கள் கட்டாயம் ஆக்கப்படவில்லை என அவர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் புதிய கல்வி சீர்திருத்தங்களை அறிமுகம் செய்வதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது. மேலும் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மூலம் வரலாறு மற்றும் அழகியல் ஆகிய பாடங்களை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பல தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்விடயம் தொடர்பாக சமூகத்தில் பல்வேறு மாற்று கருத்துக்கள் பரவி வருகின்றன. இந்த நிலையில் புதிய கல்வி சீர்திருத்தத்தில் வரலாறு மற்றும் அழகிய பாடங்களை நீக்க எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரனின் மரணம் தொடர்பில் தம்மால் சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு விரைவான நடவடிக்கை எடுக்குமாறும் அது தொடர்பான எழுத்து மூல பதிலை எதிர்பார்ப்பதாகவும் முறைப்பாட்டாளரான சட்டத்தரணி தனக ரணஞ்சக ககந்தகமக தெரிவித்துள்ளார். பதில் காவல்துறை மா அதிபருக்கு அனுப்பியுள்ள கோரிக்கை கடிதத்திலேயே அவர் இதனை வலியுறுத்தியுள்ளார். தாம் முறைப்பாடு செய்து ஒரு மாதம் கடந்துள்ள நிலையில் இதுவரையில் எவ்வித முறையான பதிலும் தமக்கு கிடைக்கவில்லை என சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார். எனவே தமது கோரிக்கை கடிதம் கிடைக்க பெற்று ஏழு வேலை நாட்களுக்குள் பதிலை எதிர்பார்ப்பதாகவும் பதில் காவல்துறை மா அதிபருக்கு அவர் கூறியுள்ளார். தனது முறைப்பாடு தொடர்பில் கோப்பு இலக்கம் மாத்திரமே இதுவரையில் கிடைத்துள்ளதாகவும் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். எனவே காவல்துறையின் பதிலை பொறுத்து தாம் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ள சட்டத்தரணி, காவல்துறையினரால் பொருத்தமான நடவடிக்கை எடுக்கப்படாவிடின் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்படும் எனவும் கூறியுள்ளார். அத்துடன் உள்நாட்டு மற்றும் சர்வதேச ரீதியில் செயல்படும் மனித உரிமை நிறுவனங்களுக்கு இந்த விடயம் தொடர்பில் அறிவிக்கப்படும் என தனது கோரிக்கை கடிதத்தில் சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் இறுதி யுத்தத்தின் போது சர்வதேச மனிதாபிமான சட்டம் கடுமையாக மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்து கடந்த ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி காவல்துறை தலைமையகத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. இறுதி போரின் போது சரணடைந்தவர்கள் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்து சட்டத்தரணியால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டது. இதில் பிரதானமாக இசைப்பிரியா எனப்படும் சோபா மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் ஆகியோர் கொல்லப்பட்ட சம்பவங்கள் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன எதிர்வரும் ஆகஸ்ட் முதலாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதான நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் இம்மாதம் நான்காம் தேதி எஸ் எம் சந்திரசேன கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனாதிபதி தேர்தல் கால பகுதியில் ரூபாய் இரண்டு தசம் ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியுள்ள சோழன் விதைகளை தமது ஆதரவாளர்களுக்கு எஸ் எம் சந்திரசேனா விநியோகித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணையின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமைகளில் பாடசாலை வேளைக்கு பின்னரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மதியத்திற்கு முன்னரும் தனியார் பிரத்யோக வகுப்புகளை முழுமையாக நிறுத்தி மாணவர்கள் சமய விழுமியங்களை புரிந்து வழிபடவும் வாழவும் உரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தருமாறு யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் செயலாளர் அருட்பணி இ ராஜ்குமார் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகத்திற்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: விரக்தி, தற்கொலை, போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாவதால் வன்முறை, வாள்வெட்டு என்பன அதிகரித்து வரும் சமகால சூழ்நிலையில் ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை உருவாக்க சமய விழுமியங்கள் மற்றும் ஒழுக்கம் மிகு வாழ்க்கை முறை உறுதி செய்ய உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம். அத்துடன் மாணவர்கள் விளையாட்டுகளில் ஈடுபடுவதை ஊக்குவிப்பது அவசியம். விளையாட்டு விழாக்கள் சமூக உறவை மேம்படுத்தும் உரிய விளையாட்டுகளில் ஈடுபட ஊக்கமளிக்கப்பட வேண்டும். கிராமங்களில் சமூக உருவாக்கங்களை ஏற்படுத்தி வந்த சனசமூக நிலையங்கள் தொடர்ந்தும் இயங்க உரிய வழிகளை மேற்கொள்ள வேண்டும். இவை எமது சமூகத்தின் நல்ல மனிதர்கள் உருவாவதை உறுதி செய்யும். தனியார் பிரத்யோக வகுப்புகளை குறைத்தும் தரம் பத்திற்கு உட்பட்டவர்களுக்காவது வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நிறுத்தி நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான சமூகத்தை உருவாக்க உரிய வசதிகளை மேற்கொள்ளும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விடயத்தில் எமது ஒத்துழைப்பையும் உடன் இருப்பையும் உறுதி செய்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
தையிட்டி திஸ்ஸ விகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி பகுதியில் அமைந்துள்ள திஸ்ஸ விகாரைக்கு நேற்று மாலை வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுகிர்தன் மற்றும் சபை உறுப்பினர்கள் நேரில் விஜயம் மேற்கொண்டிருந்தனர். இதன்போது குறித்த பகுதியில் கட்டடம் ஒன்றை அமைப்பதற்காக கிடங்கு வெட்டப்பட்டிருந்ததாக தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் தெரிவித்துள்ளார். அதேவேளை கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ்ப்பாண மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்ட பலரும் தையிட்டி திஸ்ஸ விகாரை பிரதேசத்திற்கு விஜயம் செய்தனர். இதன்போது அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில் தையிட்டி திஸ்ஸ விகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என உறுதியளித்தார். தனித்தனி விஜயமாக வந்திருந்த இரு குழுவினரும் விகாரை வளாகத்தில் சந்தித்து பல முக்கிய விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நடந்த ஒரு கொலை சம்பவத்திற்காக எண்பது வயதுடைய ஒரு பெண்ணுக்கு ஹம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றம் விதித்த மரண தண்டனையை மேல்முறையீட்டு நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பதினெட்டாம் திகதி ஹம்பாந்தோட்டையில் வசித்த ஜெயசேன என்பவரின் மரணத்திற்கு காரணமாக இருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட சிறிமாவோ எதிரிசூரிய என்பவர் மீது சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதியன்று ஹம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றம் ஸ்ரீமா எதிரிசூரியவிற்கு மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தது. எனினும் கொலைக்கு காரணமானவர் என குற்றம் சாட்டப்பட்டவர் தொடர்பில் இரண்டு நேரில் கண்ட சாட்சியங்களின் சாட்சிகளில் உள்ள முரண்பாடுகள் காரணமாகவே குறித்த கொலையை நிரூபிக்க முடியாது உள்ளதாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் இரண்டு நீதியரசர்களை கொண்ட அமர்வு தீர்மானித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தென்கொரியாவில் தொடர்ந்தும் பெய்து வரும் மழை காரணமாக குறைந்தது நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஆயிரத்தி முன்னூறுக்கு மேற்பட்டோர் இடம்பெயர்ந்துள்ளனர். தென்கொரியாவில் தற்பொழுது மழைக்காலமற்ற நிலையிலும் தொடர்ந்தும் மழை பெய்யும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இப்படியான அசாதாரண மழையினை தமது வாழ்நாளில் இதற்கு முன்னர் தாம் பார்க்கவில்லை என்று தென்கொரிய மக்களை கோடிட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றும் நோக்கிலேயே பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டு சேர்ந்துள்ளதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற சபையின் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அண்மை காலமாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க தாம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்பி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வதற்கு கடைபிடிக்கும் நடவடிக்கைகள் குறித்து தற்போதைய நிலையில் எதனையும் கூற முடியாது எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
பூமியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட செவ்வாய் கிரகத்திலுள்ள பாறையின் ஒரு சிறிய பகுதி ஐந்து தசம் மூன்று மில்லியன் டாலருக்கு ஏலத்தில் விற்பனையாகியுள்ளது. பிரபல ஏல நிறுவனம் ஒன்று அதனை கொள்வனவு செய்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் ஏற்படும் வெடிப்பு காரணமாக வெளியாகும் கோளின் துகள்கள் இவ்வாறு பூமியில் கிடைக்கப்பெறுகின்றன. அந்த விண்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.